சூடிக் கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை முப்பது பாடல்களிலே இன்றைக்கு இருபத்தி ஒன்பதாவது பாடல் சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் என்று ஆரம்பிக்கிறது. இந்த பாடலை நாம் இன்றைக்கு அர்த்தத்தோடு அனுபவிப்போம். திருப்பாவை இருபத்தெட்டு பாடல்களுடன் நிறைவு பெறுவதாகவும் இருபத்தொம்போது முப்பது முடிவுரை போல சாற்றுப்பாடல்கள் என்றும் சொல்வார்கள். மிக விடியலிலே எழுந்து உன் அரண்மனையின் உன்னை சேவித்து பொன் போன்ற உனது திருவடிகளை போற்றி நாங்கள் கோரும் வரம் வேண்டுகோள் இதுதான் கண்ணா. மாடு மேய்த்து உண்ணும் எங்களது குலத்தில் கோபாலனாக வந்த நீ பரம்பொருள் என்பதை நாங்கள் அறியோம். எங்களது சிறு தொண்டுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் இதுகாரும் கூறி வந்த பறை என்ற வாத்தியத்தை பெறுவதற்காக உன்னிடம் வரவில்லை. எந்த காலத்திலும் ஏழேழு பிறவியிலும் நாங்கள் உன் அடியார்கள், உன்னோடு இணைந்தவர்கள். எங்களது உள்ளத்தில் எழும் மற்ற சிறு ஆசைகளை நீ உன்னிடத்தில் பக்தியாக மாற்றி அருள வேண்டும். இதுவே எங்கள் கோரிக்கை என்று பாடுகிறாள் ஆண்டாள். இருபத்தி எட்டாவது பாடலில் தங்களது தகுதியின்மையை குறைகளெல்லாம் கூறி இறைவனையும் தங்களையும் பிரிக்க ஒண்ணாது என்று கூறியவர்கள் மீண்டும் வலியுறுத்தி வரமாகவே கேட்கிறார்கள். காலை காட்சிகள் திருப்பாவையிலே ஆறு முதல் பதினஞ்சு வரை கூறப்பட்டன. பறவைகள் மிக விடியலிலே எழுந்து கூட்டுக்குள்ளேயே சப்திக்கும் வேளை, திருமால் கோயில் சங்கம் ஒலிக்கும் வேளைதான் சிற்றஞ்சிறுகாலை. காலை சிறுகாலை சிற்றஞ்சிறுகாலை என்று பாகுபடுத்தி இதை காண்டார்கள். சிற்றஞ்சிறுகாலையில் புறப்பட்டவர்கள் காலை பொழுதில் கண்ணன் திருமுற்றத்தில் நிற்கிறார்கள். இதுவரை பாவை நோன்பு நீராட்டமெல்லாம் பேசப்பட்டதே தவிர திருப்பாவையில் அவர்கள் நோன்பு நோற்றதோ நீராடியதோ கூறப்படவில்லை. இவை ஒரு வியாஜம்தான். அவர்களது நீராட்டம் என்பது இறைவன் குணக்கடலில் நீராடுவது, நோன்பு என்பது கண்ணனை கூடுவதுதான். சிற்றஞ்சிறுகாலையில் நீ எங்களை தேடி வருவதுண்டு. இப்போது அதே வேளையில் நாங்கள் வந்திருக்கிறோம். உன்னை மனம் குளிர சேவித்தோம். உன் திருவடிகள் அழகானவை, தாமரை மலர் போன்றவை, தேனே மலரும் திருப்பாதம் என்பார் நம்மாழ்வார். வெறும் தாமரையா? பொன்னாலான தாமரை. பெண்களுக்கு பொன்னிலே ஒரு மோகம். சூட்டக் கண்ட திருவடிகளை கூட பொன்னாக்கி விடுகிறார்கள். போற்றும் பொருள் கேளாய், உனது திருவடிகளை வணங்கி நாங்கள் கோரும் வரம் இது என்று தொடங்குகிறார்கள். மறுபடியும் கேளாய் என்று இறைவனுக்கு உணர்த்துகிறார்கள். சொல்வது காதில் விழுகிறதா கண்ணா என்பது போல நாங்கள் போற்றும் பொருள், பறை, குறிக்கோள் எல்லாம் உன் திருவடிகள்தான். உன் பொற்றாமரையடியே நாங்கள் போற்றும் பொருள் என்ற குறிப்புமே பாடலிலே வருகிறது. ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெரு பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் என்று இதற்கு முன் பாட்டில் கூறியதை மறுபடியும் கூறுகிறார்கள். கன்று காலிகளை மேய்த்து ஜீவனம் செய்கின்ற ஆயர் குலத்தில் பிறந்தவன் நீ என்பதை மறக்காதே கண்ணா. தங்கள் குலத்தில் தங்கள் ஊரில் பிறந்தவன் என்பதே கோபியர்களுடைய பெருமை. கோபாலனாகிய உன் கடமை பசுக்களை காப்பது. நாங்கள் அனைவரும் கோக்கள், பசுக்கள், உன்னுடைய பசுக்கள் நாங்கள். காப்பது உன் கடமை. நாங்கள் வேண்டுவதெல்லாம் பொன்பொருள் அல்ல, கைங்கரிய தொண்டு செய்யும் தொண்டு செய்யும் செல்வம்தான். சிறு சிறு பணிகளிலே நீ எங்களை ஏவிக்கொள்ள வேண்டும். இங்கு குற்றேவல் சிறப்பான தொடராக இருக்கிறது. இறைவனது ஆலயங்களில் மெழுகுதல், சுத்தம் செய்தல், அலகிடுதல், தீவெட்டி பிடித்தல், சாமரம் வீசுதல், பல்லாக்கு சுமத்தல் போன்ற பணிகள் செய்ய வேண்டியவர்கள் செய்வது கௌரவமிக்க நாம் அவற்றை செய்யலாமா என்று எண்ணு எண்ணுதல் கூடாது. இவை புனித பணிகளாகும். விண்ணுலகில் நித்தியசூரிகள் செய்வது என்று நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும். கடைத்தலை சீக்கப் பெற்றால் கடுவினை களையலாமே என்று திருவாய்மொழி. ராமன் பெரிய அணை கட்டிய போது ஒரு அணிலும் உதவிக்கு வந்ததல்லவா? அப்படித்தான் குற்றேவல் பணி தொண்டு ஏவல் கூவல் பணி செய்வேன் என்றான் பேராற்றல் வாய்ந்த அனுமன். இற்றைப்பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா. கண்ணன் மனம் நிறைவு பெற மூன்றாம் முறையாக கோவிந்தா என்று பாடுகிறாள் ஆண்டாள். அந்த நாமத்தை தான் மூன்று முறை கூறி கூறி வருகிறாள் ஆண்டாள். இந்த பறை என்ற வாத்தியத்தை கேட்கவா நாங்க வந்தோம்? காசு கொடுத்தால் அது கூட கிடைத்துவிடும். நாங்கள் கோரும் பறை என்கிற வாத்தியம் அல்ல. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமையாவோம், உமக்கே நாம் ஆட்செய்வோம். அதுதான் எங்களுக்கு வேண்டும். ஒழிவில் காலமெல்லாம் உடலாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் என்று கடந்த காலத்தையும் இனி வரும் காலத்தையும் இணைத்து பேசுவார் நம்மாழ்வார். ஏழேழு பிறவிகளும் உன்னோடு இணைந்தவர்கள் நாங்கள், உனக்கு ஆட்பட்டவர்கள், தொண்டு செய்பவர்கள். உனக்கே உனக்கு, அதாவது இறைவனான உனக்கு மட்டும்தான் நாங்கள் தொண்டு செய்பவர்கள். பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம் என்பார் பாரதியார். மற்ற நம் காமங்கள் மாற்று. இப்படி உயர்ந்த குறிக்கோள் எங்களுக்கு இருந்தாலும் நடைமுறையிலும் சிறு கோபங்கள் ஆசைகள் வந்து குறுக்கிடுகின்றன. அவற்றை எங்களால் விலக்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த காமங்களை உன் தொடர்பான காமங்களாக ஆசைகளாக நீயே மாற்றி தந்து விடுவாய் கண்ணா. கண்ணனுக்கே ஆமது காமம் என்பார் ராமானுஜ நூற்றந்தாதி ஆசிரியர். உலகாயத ஆசைகளிலெல்லாம் இறைவன் தொடர்பான ஆசைகளாக எங்கள் காமத்தை நீதான் மாற்றித்தர வேண்டும் என்று இந்த ஆயர்குல பெண்கள் வேண்டுகிறார்கள் கண்ணனிடம். மிக மிக சிறப்பான பாடல் இந்த திருப்பாவை. இந்த பா வைணவ வீடுகள் தோறும் பூஜை சமயம் தினமுமே வருஷந்தோறும் பாடப்படுகிற பாடல் இந்த பாடல். இந்த சிறப்பான சிற்றஞ்சிறுகாலை பாடலை நாம் இசை வடிவாக கேட்போம். சிற்றுஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய்.